தையூர் பகுதியில் மது கஞ்சா பழக்கங்களுக்கு அடிமையாகும் இளைஞர்களை மீட்க புதிய வாலிபால் விளையாட்டு திடல் திறப்பு விழாவால் கிராம மக்கள் மகிழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட 12வது வார்டில் அரசு நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதை 12வது வார்டு கவுன்சிலர் ஸ்டாலின் முழு முயற்சியில் அவ்விடம் மீட்கப்பட்டு பள்ளமாக கடந்த இடத்தை லாரி மூலம் மண் கொண்டு வந்து கொட்டி ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு சமம் செய்து சீரமைத்து அப்பகுதி இளைஞர்களுக்கு மாவட்டத்தில் எங்கும் அமைக்கப்படாத வகையில் புதிய வாலிபால் விளையாட்டு திடல் அமைத்து கொடுத்துள்ளது அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் மது கஞ்சா பழக்கங்களில் இருந்து விடுபடவும் இதனால் பள்ளி மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டிலும் கவனம் செலுத்தும் வகையிலும் தையூர் ஊராட்சி 12வது வார்டு கவுன்சிலர் ஸ்டாலின் முழு முயற்சியில் அப்பகுதியில் உள்ள பல்வேறு தனிநபர்கள் உதவியோடு தனியார் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை மீட்டு வாலிபால் விளையாட்டு திடல் அமைக்கப்பட்டனர். பகல் நேரம் மட்டுமில்லாமல் இரவு நேரத்திலும் விளையாடும் விதமாக விளையாட்டு திடல் சுற்றி சுமார் 40 அடி உயரத்தில் தடுப்பு வேலி மற்றும் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு இரவு பகலாக விளையாட ஏற்பாடு செய்திருந்தனர். இதனை தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல், தையூர் ஒன்றிய கவுன்சிலர் தனலட்சுமி கோவிந்தன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய வாலிபால் விளையாட்டு திடலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து அப்பகுதியில் உள்ள இளைஞர்களின் வாலிபால் விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தனர். இதனால் இளைஞர்களுக்கும் உற்சாகத்தை தூண்டியது. இந்நிகழ்ச்சியில் தையூர் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் சந்திரன், சித்ரா, இரணியப்பன், தீபா, பார்த்திபன், பாலு, ரேவதி, மாரி, அப்பகுதி மக்கள், விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர். இதில் அப்பகுதி முதியவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வழிமுறையை ஏற்பாடு செய்திருந்த வார்டு கவுன்சிலர்களை வெகுவாக பாராட்டினர்.
முதல் ஆட்டம் வைக்க திரும்புடா வீரர் பிளீஸ். இங்கே வருகை தந்த அனைத்து ஊராட்சி மன்ற சார்பாக வருகை தந்த அனைவருக்கும் எங்கள் ஒரு